ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இந்த வீடியோ போடுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறேன். அது எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம், நம்ம அந்த பொருளெல்லாம் நம்ம என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நமக்கு தேவையான அளவு கடுகு, வெந்தயம். நான் மிளகாத்தூள் இல்லாதனால வர மிளகாய் இருக்கு இல்லையா, காஞ்ச மிளகாய், அந்த காஞ்ச மிளகாய், இதை மூணையும் நம்ம கடாயில் போட்டு வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நமக்கு தேவையான அளவு பூண்டு ஒரு ரெண்டு பல் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்திங்க அப்படின்னா தக்காளியை ஒரு 1.5 கிலோ, நான் இன்றைக்கி 1.5 கிலோ எடுத்திருக்கேன். 1.5 கிலோவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. பாருங்கள், இப்போ தக்காளியை தண்ணியில் போட்டு நல்லா கழுகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம ஒரு துணியில் தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நம்ம தக்காளியும் தேவையான அளவு பாருங்கள் போட்டிருக்கேன். இது புளி போட்டிருக்கேன். நமக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க புளி போட்டிருக்கேன். சரிங்களா? ஓகே, அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் இதை வந்து கொஞ்சம் வேக விடணும். ரொம்ப வேக விடக்கூடாது, ஒரு அளவு பதம் பார்த்து நல்லா வேக வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிடணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இதை ஆற வச்சு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி அரைச்சிங்கன்னா அரைக்கிறதுக்கு வந்து நமக்கு ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் அரைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆற வச்சு அரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் நம்ம என்ன பண்ணணும், நல்லெண்ணெய். நான் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டேஸ்டி சாய்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் சமையலுக்கு. ப்யூர் எண்ணெய் தான் நல்லெண்ணெய். கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூனு கடுகு. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வரமிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு பூண்டு, நல்லா உரிச்சு வச்ச ஒரு 2 பூண்டு, 2 இது கூடவே என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைட்டாக பெருங்காயத்தூள். நல்லா அது வெந்துடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை இதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? பாருங்கள், தேவைப்பட்டால் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கலை. நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை போட்டோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விடணும், நல்லா வேகட்டும்ன்ட்டு. அதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிக்காது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயம், கடுகு, வரமிளகாத்தூள் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே கல்லுப்பு தான் நமக்கு வந்துட்டு சமையலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க விடணும். இந்த தக்காளி தொக்கு நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கும் நம்ம வந்து அவசரமாக எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா நம்ம இதை ஏற்கனவே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கேயாவது வெளியில் அவசரத்துக்கு கிளம்பும்போது, மெயினாக நம்ம டூர் போகிறோம், அவசரமாக ஆஃபீஸ் போகிறோம், இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணி தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இது கூட மெயினாக பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்க்கணும். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஒரு 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் நான். நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம்.
மெயினாக நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நமக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சே கொதிக்க விடணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா நல்லெண்ணெய், அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். மேலே பிரிஞ்சு வரும்போது நமக்கு வந்து அப்போ தான் வந்து நமக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணெய் மேலே வர்றதுக்கு முன்னாடியுமே எடுத்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா தக்காளி தொக்கு பச்சை வாசனை அடிக்கும். இதை ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ போடுறதுனால சரியாக பேச முடியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சளவு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Bye friends. இந்த ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாவோட ப்ரிப்ரேஷன். ஓகேங்களா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும்.